அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி வரை ஒரு 48 நாட்களுக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி கும்பராசியில் 48 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பராசியிலிருந்து 3 வீடுகளை செவ்வாய் பகவான் பார்வை செய்து கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் சனி கூட்டணி மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி செவ்வாய் 2 பாவ கிரகங்கள் ஒரு வீட்டில் கூட்டணி சேரப்போகிறது. சனிச்செவ்வாய் ஒரு வீட்டில் கூட்டணி சேர்ந்தால் கிரக யுத்தம். சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலை போராட்டமாக அமைந்துவிடும். எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில் போராட்டமாகவே இருக்கும். கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்தும். உடல் சக்தியை குறைக்கும். அடிபடுறது, இரத்த காயங்களை ஏற்படுத்துவது, பற்கள் எலும்பு வலி கொடுப்பது, சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது சனிச்செவ்வாய் கூட்டணி. அண்ணன் தம்பி ஒற்றுமையை குறைப்பது கிரகச் சேர்க்கையிலே சனிச்செவ்வாய் சேர்க்கை தான் மிக கடுமையானது. இந்த வருடம் ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்க்கை நிகழப்போகிறது. சனிச்செவ்வாய் கும்பராசியில் இணையும் போது தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும். திருடர்கள் பயம், அரசு வேலை, அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவுகள் தரும். காற்றால் மேகங்கள் கலையும், வறட்சி ஏற்படும். குடிநீர் பற்றாக்குறை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அக்னி நெருப்பால் பயம், சேதம் ஏற்பட வாய்ப்புண்டு. வண்டி வாகன விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கடந்த ஜூலை மாதம் பெரும் ரயில் விபத்து ஏற்பட்டது. அதே மாதிரி டிசம்பர் மாதம் பெரும் மழை வெள்ளம் ஏற்பட்டது. நிறைய சேதங்களை அப்போது காட்டுச்சு. சனிச்செவ்வாய் பாரியில் இருக்கும்போது கடுமையான விரயங்களை காட்டுச்சு. இப்போ ஒரு ராசியில் சனி செவ்வாய் கூட்டணி சேரும்போது கன்னி ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை காணலாம். கன்னி ராசி என்பவர்களுக்கு 5ஆம் வீட்டில் உச்ச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் 6ஆம் வீட்டிற்கு செல்கிறார். கோச்சாரத்தில் 6ஆம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வது லட்சுமி கடாட்சம். 3, 6, 11ஆம் வீடுகளில் இந்த பாவிகள் வரும்போது நாம் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்களை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு குழப்பமான நிலையில் ஜென்ம ராசியிலே கேது அமர்ந்து கன்னிராசி அன்பர்களை மனக்குழப்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒன்றுமே புரியல, எதுவுமே நடக்கலை, நல்லது நடக்குமா நடக்காதுன்னு தெரியல. வாழ்க்கையில் அந்த அளவு மன அழுத்தத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். 6ஆம் வீட்டிலே எதிர்வரக்கூடிய ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவானும் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசிக்கு 3க்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். தைரியமாக வீரியமாக செயல்படுவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு தைரியமாக உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. 6ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பகை ஒடுங்கும், நோய் அகலும். கன்னி ராசி அன்பர்கள் பல வருடமாக இழுத்து கொண்டிருந்த கடன் கட்டுவதற்கான குறைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சட்ட சிக்கல் தீர்க்கலாம். பூர்வீக சொத்துக்கள் வழியாக பல வருடமாக தீராத வில்லங்கம் இருந்துச்சுன்னா அந்த வில்லங்கத்தை இந்த மாதம் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் உங்கள் பக்கம் கேஸு சாதகமாக வரும். செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது உயர் பதவி, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். ஒரு கம்பெனியில் நிரந்தரமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பர்மனெண்ட்டு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் இந்த 48 நாட்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் இந்த 48 நாட்கள் எதிர்பார்க்கலாம். கன்னி ராசிக்கு 6வது வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேருவது உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஏன்னா ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு 6ஆம் வீட்டிலே சனி செவ்வாய் கூட்டணி சேருகிறது. 6ஆம் இடம் கிரக யுத்தத்தில் இருக்கும்போது உங்களை கண்டு பகையாளி எதிரிகள் அஞ்சி நடுங்குவார்கள். என்னடா இது, வாழ்க்கை ஒரு நாளில் தலைகீழாக மாறிவிட்டது அப்படின்னு உங்களை பார்த்து உங்களுக்கு செய்வன வைத்தவர்கள், உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களுக்கு கெடுதல் நினைத்து கொண்டிருப்பவர்கள் அவர்களாகவே தானாகவே விலகிவிடும் நேரமாக இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்க போகிறது.
ஆறாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை கொடுத்தே தீர வேண்டும். நீங்கள் குழம்பிய மனநிலையில் இருக்கிறீர்கள். ஒரு தெளிந்த நிலைக்கு இன்னும் வரவில்லை. மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் தெளிந்த மனநிலைக்கு கன்னிராசி அன்பர்கள் வந்து விடுவீர்கள். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை கன்னிராசியின் மேல் விழுகிறது. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை கன்னிராசியின் மேல் விழும்போது அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய குழப்பங்களை நிவர்த்தி செய்வார். ஞானத்தை அனுபவிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் தீர்ந்து ஒரு தெளிந்த ஞானம் எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் செவ்வாய் பகவான் மூலம் ஏற்படுகிறது. ஜென்ம ராசியை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது கன்னிராசி என்பதற்கு தைரியம், தன்னம்பிக்கை கூடும். எதிர்மறையான எண்ணங்கள் அகலும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழப்பமான மனநிலையிலிருந்து மீண்டு வருவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 12வது வீட்டை செவ்வாய் பகவான் 7ஆம் பார்வையால் பார்வை செய்கிறார். அயன சயன போகஸ்தானம் கொஞ்சம் பலமாக இருக்கிறது. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த முயற்சிகள் கொஞ்சம் வெற்றி பெறும். மாற்றங்களை சந்திக்கலாம். படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். கொஞ்சம் குழப்ப நிலை குறையும். உங்களுடைய யோசனைகள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கன்னிராசி என்பதற்கு கொடுக்கும். செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை கன்னிராசிக்கு 9ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும். 3க்கும் 8க்கும் உடையவர் 6ஆம் வீட்டில் அமர்ந்து 9ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது தந்தை வழி உங்களுக்கு ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. 9ஆம் இடம் பலமாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை கூடுகிறது. சொத்துக்களால் ஏற்பட்ட சட்ட சிக்கல், வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான வில்லங்கங்கள் தீர்கிறது. பகை எதிர்ப்புகள் ஒடுங்குகிறது. கடன் காட்சி இருந்ததுன்னா கடனை கட்டலாம். 6ஆம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது கன்னி ராசி அன்பர்கள் கையில் காசு இருந்துச்சுன்னா நீங்கள் நிலபல சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் மார்ச் 15 முதல் ஏப்ரல் 23 வரை ஒரு 48 நாட்கள் உங்களுக்கு வாய்ப்புண்டு. 8ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். சுக கலத்தரக்காரகன் 8ஆம் வீட்டிலே மறைந்திருக்கிறார். பாதகாதிபதி 8ஆம் வீட்டில் மறைந்திருக்கும் போது இனிமேல் சில அதிர்ஷ்டங்களை மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மன அழுத்தங்களும் மனக்குழப்பங்களும் தேவையில்லாத டென்ஷனும் உங்களை விட்டு அகல போகிறது. கொஞ்சம் குறையும். தலையில் இருந்த பாரம் கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கக்கூடிய நிலை கன்னி ராசி என்பதற்கு இந்த 48 நாட்கள் காட்டுகிறது.
கொஞ்சம் தைரியமாக நீங்கள் எந்த ஒரு முடிவையும் இந்த 48 நாட்கள் எடுக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் தைரியமாக உங்கள் கை ஓங்கி நிற்கும். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.